நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பாலக்கோடு அருகே சிறுமியை திருமணம் செய்த வாலிபர் போக்சோவில் கைது. கல்லூரி மாணவியை இரண்டாவதாக திருமணம் செய்தது அம்பலம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளியின் பதினேழு வயது மகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாலக்கோடு பகுதியில் பிளஸ் ஒன் படித்து வந்தார். அதே பகுதியை சேர்ந்த கார்த்திக் என்ற வாலிபர் சிறுமியை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டார். சிறுமிக்கு பெண் குழந்தை பிறந்து பதினைந்து மாதமாகிறது. இந்நிலையில் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்னர் கார்த்திக் சிறுமியை கைவிட்டு பிரிந்து சென்றவர் பாலக்கோடு பகுதியில் உள்ள கல்லூரி மாணவியை ஏமாற்றி திருமணம் செய்துள்ளார். கார்த்திக் பற்றி கல்லூரி மாணவியின் தந்தை விசாரித்ததில் கார்த்திக் ஏற்கனவே சிறுமியுடன் திருமணமானதை மறைத்து தனது மகளை திருமணம் செய்தது தெரிய வந்தது. இதுகுறித்து கல்லூரி மாணவியின் தந்தை பாலக்கோடு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் இன்ஸ்பெக்டர் வீரம்மாள் போக்சோ வழக்கில் கார்த்திக்கை கைது செய்து சிறையில் அடைத்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முனியப்பன்.